நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நாளிதழில் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சார், அதாவது தொடர்ந்து வந்து அதான் அதான் தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் வந்து தலைவர்கள் வெளியே போறனால இந்த பதவி.
இல்லை, ஒரு நிமிஷம், நல்ல நல்ல கேள்வி. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் தம்பி, நல்ல கேள்வி கேட்குறாரா?
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது உங்களோட கருத்து?
இதில் இந்த ஜூனியர் விகடனில் தானே, ஜூனியர்
குமுதம் குமுதம்.
ஆ, விகடன் ஜூனியர்.
விகடன் ஜூனியர் விகடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரான்னு. எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒரு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பாரத பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசமும் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும். இந்த ஜூனியர் விகடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேறு ஏதாவது தொழில் பண்ணலாம். நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூனியர் விகடன்லாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே, உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கு மட்டும் இல்லை, யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதீங்கிறது உங்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.